வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அட்சய திதி, இந்த அட்சய திதியை பற்றின ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இந்த குபேர முடிச்சு, காமாக்கியா தேவியுடைய குபேர முடிச்சை பற்றி தான் நிறைய பார்க்க போகிறோம். அட்சய திதி அப்படின்னாலுமே எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு நகை வாங்கி, அன்னைக்கு புதுசாக நகை வாங்கி சாமி கும்பிட்டுட்டு போட்டுக்கிட்டா அந்த நகைகள் வளரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது ஒரு பெரிய நம்பிக்கை. அதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நான் ஒரு ஒரு வீடியோலையும் பேசியிருக்கேன். என்ன பேசியிருக்கிறேன்னா, நகையை தாண்டி வீட்டில் எதெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கேன். ஆனால் இந்த வாட்டி பேச போகிறது என்னென்னா, குபேர முடிச்சு அப்படின்னு ஒரு முடிச்சு நம்மளுடைய இங்கே காமாக்கியா ஆலயத்தில் செய்திருக்கிறோம். என்னென்னா, இதில் 21 விதமான வஸ்துக்கள் வச்சிருக்கிறோம். என்னென்ன வஸ்துக்கள்ன்றதை நான் முதல்ல சொல்கிறேன் பாருங்க. இந்த 21 வகையான வஸ்துக்களை வச்சு இந்த காமாக்கியா குபேர முடிச்ச செஞ்சு இது உங்களுக்கு முழுக்க முழுக்க இலவசமாக தரப்போகிறோம். நம்மளுடைய காமாக்கியா ஆலயத்தில் முழுக்க முழுக்க இலவசம்தான், காசே கிடையாது. இதில் என்னென்ன இருக்குங்கிறத நான் பொதுவாக சொல்கிறேன் பாருங்க. அதாவது லக்ஷ்மி குபேர காயின், லக்ஷ்மி குபேர காயின், யோக ரத்தினம், கோமதி சக்கரம், குபேர சாவி, குபேர சாவி, பஞ்சலோகம், நவரத்தினம், தாமரை மணி, அப்புறம் பைரட் ஸ்டோன் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்குது. அது எப்படின்னா உங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற பைரட் ஸ்டோனு. அதுக்கப்புறம் காரிய சித்தி யந்திரம், பிரம்ம தானியம், ஏலக்காய், இந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அது குன்றின் மணின்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளையார் கண்ணு அதுவும் பணத்தை பத்திரப்படுத்தும், நகையை பத்திரப்படுத்தும், ஈர்க்கிற சக்தி அதுக்கு உண்டு. லக்ஷ்மி சோழி, லக்ஷ்மியோடைய சோழி, லக்ஷ்மி சோழி சொல்லலாம் அது. கஸ்தூரி மஞ்சள், இந்திராணி வாசனை வஸ்திரம் இதில் இருக்குது. இதெல்லாம் வச்சிருக்கிறோம். பச்சை கற்பூரம், அதிமதுரம், அப்புறம் 1 ரூபா காயின், அம்பாளுக்கு செய்த 1 ரூபா காயின் பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த காயின் 1 ரூபா காயின் உள்ள இருக்கு. பட்டு வஸ்திரம் இருக்கு. அப்புறம் நெல்லி சக்கை இருக்கு. அட்சய திதி மந்திரம் இருக்கு. இத்தனையும் இருக்குது. இதில் வந்து அவ்வளோ பொருள் வச்சிருக்கிறோம் இந்த குபேரம் முடிச்சல. இது எல்லாமே முழுக்க முழுக்க நம்மளுடைய பக்தர்களுக்கு இலவசமாக தரப்போகிறோம். இது என்னைக்கு எப்போங்கிறத சொல்கிறேன். என்னன்னா, உங்களுக்கு அட்சய திதி என்னைக்கு வருது அப்படின்னா, உங்களுக்கு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி, ஏப்ரலில் 2025 அன்னைக்கு வருது அட்சய திதி. அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம இலவசமாக கொடுத்துட்றோம். என்னைக்கு அப்படின்னா மார்ச் 30, மார்ச் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு நம்ம இலவசமாக தரோம். காலையில் 9லேருந்து மத்தியானம் 12 மணிக்கு இங்கே ஒரு பூஜை, 9லேருந்து 12க்குள்ளே பூஜை பண்ணிட்டு இந்த குபேரம் முடிச்சு எல்லாருக்குமே நம்ம முழுக்க முழுக்க இலவசமாக தரோம். 21 வஸ்துக்கள் இருக்குது. இதை வச்சு அன்னைக்கு கொடுத்துட்றோம்.
அதை விட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மார்ச் 30 நம்மக்கிட்ட வாங்கிக்கணும். நேரம் தவறி வராதிங்க, ரொம்ப கம்மி தான் இது. ஏன்னா நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இந்த வீடியோ நம்ம போட்டுவிட்டோம், நிறைய பேர் புக் பண்ணியாச்சு. அதனால் இது வந்து கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலைல 9லேருந்து 12க்குள்ளே பூஜை எல்லாம் நடந்து வாங்கின்னு போயிடலாம். நீங்கள் வாங்கின்னு போய் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது எப்படின்னா, இந்த எந்திரம் நம்ம கொடுத்துருவோம். இந்த எந்திரத்தை ஒரு தட்டில் வச்சுட்டு இந்த முடிச்சு எடுத்து இது மேலே வைங்க. வச்சு நீங்கள் பூஜையை பண்ண வேண்டியதான். எது அட்சய திதி அன்னைக்கு இந்த பூஜையை பண்ண வேண்டியதான். இந்த பேப்பரும் நம்ம ஒன்று கொடுத்துருவோம் எல்லாருக்கும். இந்த பேப்பரும் கிடைச்சிரும். இந்த பேப்பரில் என்னன்னா இதுக்கான மந்திரம் என்ன சொல்லி இந்த மந்திரத்தை நம்ம பார்த்துக்கணும் சொல்லணுங்கிறதுக்கு இதில் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து உங்களுக்கு விரிவாக விளக்கமாக இதில் நான் கொடுத்தாச்சு. இது எல்லாமே உங்களுக்கு அன்னைக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். என்னைக்கு இது? அன்னைக்கு நம்ம மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 to 12க்குள்ள. நீங்கள் 1 மணி 2 மணிக்கு வந்தால் கூட இதுக்கு வாய்ப்பு கம்மியாக போயிடும் அன்னைக்கு ஒரு நாள். சரி, சில பேருக்கு எப்படின்னா நினைப்பீங்க, எங்களால் நேராக வர முடியாது, என்ன பண்ணணும் அப்படின்னா கொரியரில் பதிவு பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கொரியர் நம்பர் இதில் போடுறேன். கொரியரில் புக் பண்ணிங்க. கொரியரில் வாங்கிக்கிறதா இருந்தால் அது செலவு பிடிக்கும். கொரியருடைய ஏஜென்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். ஆனால் அதுக்கு செலவாகும். தமிழ்நாட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னா 400 ரூபா கேட்பாங்க. தமிழ்நாட்டை தாண்டி அப்படின்னா ஒரு 500 ரூபா கேட்பாங்க. ஆனால் இது நம்ம கோயிலில் இது ஃப்ரீ தான். இது வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் கொரியருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுவும் ஏஜென்ட் நம்பரை நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் பேசிக்கணும், நீங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கணும். நமக்கு அதுக்கும் பெரும் சம்பந்தம் இல்லை. கொரியர் அப்படிங்கிறதுக்கு செலவு. நேராக வாங்க, அன்னைக்கு மார்ச் 30 வாங்க, இந்த குபேரம் முடிச்ச வாங்கிக்கிங்க, வீட்டில் வைங்க. எது ஏப்ரல் 30 அட்சய தேதி அன்னைக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அவ்வளோ சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது, இது வீட்டில் வைக்கலாம், கடைகளில் வைக்கலாம், ஆஃபீஸில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், வியாபாரம் பண்ணுற எல்லா இடத்துலையும் வைக்கலாம். ஏன்னா இதோடைய விலை சாதாரணமாக பார்த்தோம்னா 3500 to 5000 ரூபா வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய பொருட்களின் மதிப்பு பூஜையோட சேர்த்து. ஆனால் நம்ம கோவிலில், நம்ம காமாக்கியா கோயிலில் இது எங்கே இருக்குன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம கோயில் வச்சிருக்கோம். காமாக்கியா தேவியோடைய ஆலயம் வச்சிருக்கிறோம். இங்கே வந்து இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அன்னைக்கு ஒரே ஒரு நாள் அந்த 2 மணி நேரத்துக்கு காலையில் 9லேருந்து 12க்குள்ள 11 மணி 12 மணிக்கெல்லாம் பூஜையை முடிச்சுட்டு கொடுத்துருவோம். ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று தான் கிடைக்கும் நேரம் வருது. ஏன்னா இதோடைய விலை மதிப்பை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், என்னென்ன பொருட்கள் உள்ளே இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லிட்டேன். ஏன்னா எல்லாமே உயர்ந்த ரகமான பொருட்கள் தான். நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன். எப்படின்னா லக்ஷ்மி குபேர காயின் சொல்கிறோம் இல்லையா, அந்த காயின் இருக்குது, குபேர ரத்தினம் இருக்குது, யோக ரத்தினம் இருக்குது, கோமதி சக்கரம் இருக்குது, குபேர சாவி, பஞ்சலோகம், நவரத்தினம், தாமரமணி, பைரட் ஸ்டோனு, காரியசித்தி யந்திரம், பிரம்மதானியம், ஏலக்காய், குன்றின்மணி, லக்ஷ்மி சோழி, கஸ்தூரி மஞ்சள், இந்திராணி வாசனை வஸ்திரம், பச்சை கற்பூரம், அதிமதுரம், 1 ரூபாய் காயின், பட்டு வஸ்திரம், நெல்லிச்சக்கை, அட்சய திதி மந்திரம், இவ்வளவும் இருக்கு. எப்படின்னா ஆயுள் ஆரோக்கியத்துக்கு இருக்குது, பணத்துக்கு இருக்குது, சொர்ணத்துக்கு இருக்குது, தங்கத்துக்கு இருக்கு.
நவரத்தினம் இருக்குது, யோகரத்தினம் வச்சுருக்கிறோம். பஞ்சலோகம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பஞ்சலோகத்தோடைய இருக்கு. அதிமதுரத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும், சுக்கிரனுடைய அனுகூலம் பெற்றது. கஸ்தூரி மஞ்சள், இப்போ 21 பொருளை வச்சு இதை நம்ம பண்ணியிருக்கிறோம். இதை பழைய வீடியோவில் பாருங்கள், ஒரு 10 நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்துங்க. அதில் வந்து அந்த பொருளெல்லாம் வீடியோவில் காட்டியிருப்போம். நம்ம எல்லா பொருளுமே என்னென்ன வச்சோங்கிறது நேரடியாக வீடியோவில் இருக்குது. அது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வீடியோவுக்கு போங்க, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பொருளை அனைத்துமே இந்த காமாக்கியா தேவியோடைய குபேர முடிச்சு முழுக்க முழுக்க நம்ம கோயிலுக்கு வர எல்லாருக்குமே இலவசம்தான், காசே கிடையாது. வாங்க, ஒரு அம்மனுக்கு ஆரத்தி பண்ணுங்க, பூஜையில கலந்துக்குங்க, ஒரு குபேரம் முடிச்ச வாங்கிக்கிங்க. 2 3ன்னு கேட்காதீங்க தயவு செய்து. ஏன்னா இப்போ புக்கிங் இந்த இன்னும் வந்து நம்ம மார்ச் 30 தான் கொடுக்க போகிறோம். ஆனால் ஆன்லைன் புக்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொரியர் புக்கிங்கே கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே புக் பண்ணிட்டாங்க. நம்ம அவ்வளோ எதிர்பார்க்கல, நேராக வருவாங்க, இல்லை கொஞ்சம் வெளியில் வாங்கி கொஞ்சம் பேர் புக் பண்ணி, எப்போவுமே நான் எந்த பொருள் போட்டாலும் அது நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வெளியூரில் இருக்கிறவங்க புக் பண்ணி வாங்குறது உண்டு. 200 பேரை தாண்டி ஆன்லைன் புக்கிங், அதாவது பணம் கட்டி புக் பண்ணிட்டாங்க கொரியருக்கு. அதனால் இது எல்லாருக்கும் ஒன்று ஒன்று ஒரு குடும்பத்தார்னா ஒன்று தான். அதையும் நான் இந்த வீடியோலேயே சொல்லிக்கிறேன். இது ஐஸ்வர்யமான பொருள். உங்களுக்கு அட்சய திதி அன்னைக்கு இதை வச்சு பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா அனுகூலமும் எல்லா அனுகிரகமும் ஐஸ்வர்யமும் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இது இலவசம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம நேராக வந்துருங்க. ஆன்லைனில் வாங்குறது வர முடியாதவர்களுக்கு உங்கள் சௌகரியம் அது. ஆனால் நேராக வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த குபேரம் முடிச்சு ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று வாங்கிட்டு போய் வீட்டில் வைங்க. வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், கம்பெனியில் வைக்கலாம், வாகனத்தில் வைக்கலாம், கல்லாப்பெட்டி வியாபாரம் கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். ஏன்னா இதில் என்னென்ன போட்டிருக்கோங்கிறது உங்களுக்கு விரிவாக சொல்லிட்டேன். அப்போ இதோடைய வேல்யூ என்னன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கணும். இத்தனை பொருட்கள் நீங்கள் அதே மாதிரி இது ஒரு இப்போ ஏற்கனவே போட்ட வீடியோவில் கேள்வி கேட்டிருந்தாங்க, இதை நாங்கள் பிரித்து பார்க்கலாமா அப்படின்னு. தாராளமாக இந்த குபேர முடிச்சுக்களை நீங்கள் பிரித்து வீட்டுக்கு கொண்டு போய் கூட உங்களுக்கு இதாக இருந்ததுன்னா நீங்கள் பிரிச்சே பார்க்கலாம், ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம சொன்ன பொருளெல்லாம் உள்ளே வச்சிருக்கிறோம். இன்னொன்று இது வந்து ஒரு சீல் வச்ச மாதிரிலாம் கிடையாது, கையை நம்ம நூல் போட்டு கட்டி தான் வச்சிருக்கிறோம். நீங்கள் போய் பிரித்து கூட உள்ளே என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு திரும்பி இதே மாதிரி நல்லா டைட்டாக நல்ல ஒரு சுவாமியோட பேரை சொல்லி டைட்டாக கட்டிக்கிங்க. ஏன்னா ஒரு கட்டுன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா, அதுக்காக. ஆனால் நீங்கள் பிரித்து பார்க்கலாம். இந்த அற்புதமான இந்த குபேர முடிச்சு, காமாக்கியா தேவியோடைய குபேர முடிச்சு முழுக்க முழுக்க எல்லாருக்குமே இங்கே வரக்கூடிய மார்ச் 30ஆம் தேதி காலைல 9லேருந்து 12க்குள்ளே பூஜை பண்ணி இதை எல்லாருக்குமே இலவசமாக தரோம். ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று தான் கொடுக்குறோம். அதையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே வாங்கிக்கிங்க. வர முடியாதவங்க கொரியர் நம்பரை நான் இப்போ போடுறேன். இதுலேயே கொரியர் ஏஜென்ட் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஏஜென்ட் நம்பரை நான் போடுறேன். அந்த ஏஜென்ட் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அங்கே பதிவு பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கணும். முன்னாடியே பண்ணிவிட்டு வாங்கிக்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த குபேரம் முடிச்சு உங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிடும்.
இது உங்களுக்கு இந்த ஆண்டுக்கான, நீங்கள் நகையெல்லாம் வாங்குங்க, அது உங்கள் சௌகரியம், ஐஸ்வர்யமாக வாங்க, அதெல்லாம் உங்கள் சௌகரியம். அதை தாண்டி இதில் இத்தனை விஷயம் இருக்குது. அதாவது ஒரு தங்கத்தை விட மேலான ஈடு கட்டக்கூடிய பொருட்கள் வச்சுருக்கிறோம். நம்ம தங்கம் கூட நம்ம வாங்குறோம், அடமானம் வைப்போம், இல்லை கடனுக்கு வாங்குவோம். இப்போது அதெல்லாம் தாண்டி இந்த குபேர முடிச்சில் இருக்கக்கூடிய 21 பொருளுமே ஐஸ்வர்யம் தான். சாதாரண பொருள் எதையுமே வைக்கல உங்களுக்கு. ஏன்னா லக்ஷ்மி காயினாலுமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் சிலது திரும்பியும் சொல்கிறேன். குபேர சாவின்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப விசேஷம்தான். காலிஸ்தி எந்திரம் இருக்கிறது தான். பைரட் ஸ்டோன் வச்சுருக்கிறோம், அந்த சோழி வச்சுருக்கிறோம், லக்ஷ்மி சோழி இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, இந்திராணி வாசனை திரவியம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி வந்து தாமரை மணி வச்சுருக்கிறோம். பணத்தை தாமரை மணியை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பஞ்சலோக நவரத்னம், இது எல்லாமே பாருங்க நமக்கு விசேஷமான பொருட்கள் தான். இதை நீங்கள் உங்கள் வீட்டு அட்சய திதி அன்னைக்கு சாமி ரூமில் நான் சொன்ன மாதிரி இந்த எந்திரத்தையும் இப்படி வச்சு இதை மேலே வச்சுட்டு ஒரு பூஜையை பண்ண வேண்டாம். அதுக்கான லிஸ்ட்டு நம்மளே கொடுத்துருவோம், என்ன பண்ணணும்னு உங்களுக்கு இதில் எழுதியிருக்கேன், இதில் மந்திரமும் சொல்லியிருக்கேன். அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலுமே போதும், உங்களுக்கு எல்லா அனுகிரகமும் கிடைச்சிரும். எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். எப்படி தங்கம் வாங்கினா வளரும்னு நம்புறோமோ, ஆன்மீகம் அப்படிங்கிறத நம்பிக்கை தான். இந்த குபேரம் முடிச்சு வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் உங்களுக்கும் நம்பிக்கையோட செய்யும் போது ஏதோ ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில தான் நம்மளும் உங்க இதை செய்கிறோம், அந்த நம்பிக்கையில தான் ஹோமமும் செய்கிறோம், அந்த நம்பிக்கையில தான் உங்க எல்லாருக்குமே நம்ம வர வச்சு இதை கொடுக்குறோம். நம்ம இந்த நம்பிக்கை கண்டிப்பாக நல்ல பலன்கள் கொடுக்கும். ஏன்னா சில பேர் கடன் இருக்கு, கடன் தீரணும், எப்படியாவது ஒரு பணம் வரவு வந்தால் தானே கடனை தீர்க்க முடியும். இல்லைன்னா ஒரு கல்யாணம் இருக்குது, இல்லை ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல நஷ்டமாயிட்டோம், எல்லாத்தையும் ஈடு கட்டணும் அப்படின்னா அந்த அட்சய திதிக்கு நான் பூஜை பண்ணணும்னு பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், என்ன பூஜை பண்ணாலும் அதுக்கு சிறப்புன்னு. அதெல்லாம் தாண்டி வஸ்துன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பல வஸ்துக்களை வச்சு அந்த வஸ்துக்கள்னால நம்ம குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வஸ்துக்கள் தான் 21 வஸ்துக்கள் இதில் வச்சிருக்கிறோம். இது வந்து உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இங்கே இலவசமாக தரோம், காலைல 9லேருந்து 12. நீங்கள் பூஜை பண்ண வேண்டியது எப்போ அப்படின்னா ஏப்ரல் 30 அன்றைக்கி தான் அட்சய திதி வருது. ஒரு மாதம் டைம் இருக்குது. நீங்கள் முன்னாடி எதுக்காகன்னா நிறைய பேர் இந்த போஸ்டரில், அதாவது இந்த கொரியரில் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு போய் சேர்றதுக்கு முன்ன பின்ன ஆயிடக்கூடாதுன்றதுனால தான் 30 நாள் முன்னாடி வச்சுட்டோம். அப்போ கொரியரில் என்னென்னா 30, நம்ம வந்து இங்கே மார்ச் 30, 31க்கு தான் நம்ம வந்து கொரியர்காரங்க இதெல்லாம் கலெக்ட் பண்ணி போடுவாங்க. அவங்க போட்டு உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு 10 நாள் 15 நாள் ஆகிடும். அப்புறம் இது உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் 15 நாள் உங்கள் வீட்டில் டைம் இருக்குது நீங்கள் கும்புற பூஜை பண்ணுறதுக்கு. அப்போ டைம் நிறைய வைக்கணுன்றதுனால தான் ஒரு மாதம் முன்னாடி இதை முன்னாடி பூஜை பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அந்த கொரியரில் வாங்குறவங்க இங்கே பாருங்கள், டெல்லி, மும்பையிலேருந்து, கல்கட்டாலேருந்து, அப்புறம் தமிழ்நாட்டிலேயே சென்னையில் இருக்கிறவங்களே புக் பண்ணியிருக்காங்க, வர முடியல அப்படின்றதுனால. இப்படி கோயம்புத்தூர் எல்லா ஊர்ல இருந்து அவங்களுக்குலாம் போய் சேர்றதுக்கு நேரம் பிடிக்குங்கிறதுனால தான் நாங்கள் ரொம்ப முன்னாடி வச்சுட்டோம். இது எல்லாமே ரொம்ப விசேஷமான இந்த குபேர முடிச்ச நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. இந்த அட்சய திதி உங்கள் எல்லாருக்கும் சகல அனுகிரகத்தையும் கிடைக்கட்டும்ன்றது என்னுடைய பிரார்த்தனையாக இருக்குது. உங்கள் எல்லாரும் வாங்க, காமாக்கியா தேவியுடைய அருள் பெறுங்க. உங்கள் எல்லாருடைய ஆசையும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.